அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி டிசம்பர் மாதத்தின் இருபதாம் தேதி, மார்கழி மாதத்தின் ஐந்தாம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை கூடுதல் சிறப்பு சேர்க்கும் விதமாக இன்னைக்கு மார்கழி மாதத்திற்குண்டான தேய்பிறை சஷ்டியானது இருக்குதுங்க. வெள்ளிக்கிழமை நாளில் வரக்கூடிய சஷ்டி திதி அப்படிங்கிறது தனி சிறப்பு வாய்ந்தது அப்படின்னே வந்து சொல்லலாம். இன்று பகல் ஒரு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடங்கள் அப்படிங்கும்போது இந்த சஷ்டி திதியானது தொடங்குதுங்க. இது எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை மதியம் மூன்று மணி பத்து நிமிடங்கள் அப்படிங்கும்போது முடியுது. முருகப்பெருமான் வழிபாடு செய்கிறவங்கெல்லாம் மாலை நேரம் வந்து சஷ்டி திதி அன்னைக்கு வழிபாடு செய்வாங்க. கோவிலுக்கு போயும் வழிபாடு செய்வாங்க, வீட்டிலையும் வழிபாடு செய்வாங்க. வெற்றிலை தீபம்லாம் ஏற்றுவாங்க. அதெல்லாம் நீங்கள் இன்னைக்கு மாலையே வந்துட்டு பண்ணலாம். அது வெள்ளிக்கிழமை நாளில் இதுபோல் முருகப்பெருமான் வழிபாடு மாலை நேரத்தில் செய்யும்போது அதி அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். மகாலட்சுமி தாயாருடைய பரிபூர்ண அருளும் சேர்ந்தே வந்து கிடைக்கும். ஒருவேளை இன்னைக்கு உங்களால் செய்ய முடியல அப்படிங்கும்போது நாளைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சஷ்டி திதிக்கான வழிபாட்டை வந்து தவறாமல் செஞ்சுருங்க. ஏற்கனவே இந்த நாளில் பணவரவுக்காக ஒரு அற்புதமான பரிகாரம் வந்து நேற்று இரவு வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேங்க. அதாவது யாருக்கெல்லாம் வந்து கையில் பணம் தங்கவே மாட்டேங்குது, தண்ணி மாதிரி செலவாகுது, வருமானத்துக்கு மீறி பணம் வந்து போய்கிட்டே இருக்குது வெளியில் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் பர்ஸில் ஒரு குறிப்பிட்ட பொருளை வந்து தடவி வைப்பதன் மூலமாக நல்ல ஒரு செல்வ வளம் பெருகும் என்பது குறித்து அந்த வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான பரிகாரங்க. நீங்கள் அது ஒரு முறை செஞ்சீங்க அப்படின்னாவே போதும், நல்ல ஒரு அதிரடியான பணவரவு வந்து ஏற்படும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேய்பிறை சஷ்டி திதியாக இருக்கிறதுனால தீராத நம்முடைய கடன் பிரச்சனையாகட்டும், நோயாகட்டும், கடன்களாகட்டும், கஷ்டங்களாகட்டும் எல்லாமே வந்து தேயணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ நான் முருகப்பெருமானுடைய பவர்ஃபுல்லான ஒரு வரி மந்திரம் வந்து சொல்லித்தரேன். சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் வந்து அவசியம் இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை அல்லது நூற்றி எட்டு முறை வந்து சொல்லுங்க. இல்லைன்னா குறைஞ்சபட்சம் ஆறு முறையாவது சொல்கிறது அற்புதமான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். சரி, அது என்ன மந்திரம் அப்படின்னு வந்துட்டு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயே வந்துட்டு கொடுக்குறேன். இந்த ஒரு வரி மந்திரத்தை இப்போ நம்மளுடைய வீடியோ பார்க்குற எல்லாருமே கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு டைப் பண்ணுங்கள். அற்புதமான மிராக்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நடக்கும். ஏன்னா சொல்லுவதை காட்டிலும் எழுதுறதுல வந்து அதீத சக்தி வந்து உண்டு. நம்ம தனியாக இதுக்குன்னு நேரம் ஒதுக்கி எழுதுவோமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து எழுத மாட்டோம். ஆனால் இப்படி வீடியோ வந்து போயிட்டுருக்கும்போது நீங்கள் கீழே வந்து அந்த ஒரு வரியை டைப் பண்ணுறதுனால உங்களுக்கு ஒன்றும் பெருசாக டைமும் வேஸ்ட் ஆகாது, நல்ல ஒரு பலனும் வந்து கிடைக்கும். அதனால் மறக்காமல் வந்து உங்களுடைய கஷ்டங்கள் தீரணும்னு சொல்லிட்டு இங்கே வந்து டைப் பண்ணிவிடுங்க. சுத்தமாக இருக்கிற பெண்கள் தான் டைப் பண்ணணுன்ட்டு இல்லை, பீரியட்ஸ் டைமில் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக இந்த மந்திரத்தை கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணலாம். அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ரோகநாசனாய நம, ஓம் ரோகநாசனாய நம, ஓம் ரோகநாசனாய நம. அதாவது நம்மளுடைய கஷ்டங்கள், கவலைகள், கடன்கள் எல்லாமே இன்றோடு ஒழியட்டும் அப்படிங்கிற மாதிரி இந்த மந்திரத்துக்கு வந்து பொருள் வரும். அதனால் நீங்கள் இது சொன்னீங்கன்னாவே நிச்சயம் வந்து வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான கஷ்டங்களும் நீங்கும். சரி, இப்போது பணவரவிற்குண்டான அந்த பரிகாரம் வந்து பார்த்தரலாம். தம்ப்நெயிலில் பார்த்த மாதிரி இந்த பரிகாரத்துக்கு நமக்கு ரெண்டே ரெண்டு ஏலக்காய் தான் வந்து தேவைப்படுது. இதில் ஏலக்காய் எடுத்துக்குவதன் காரணம் வந்து உங்களுக்கே வந்துட்டு தெரியும். ஏலக்காய்ங்கிறது நல்ல ஒரு பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடிய ஒரு அற்புதமான பொருள். மேலும் மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான பொருள்னு இந்த ஏலக்காய் வந்து சொல்லலாம். நல்ல விதைகளெல்லாம் வெளியில் தெரியாத மாதிரி நல்ல ஏலக்காயாக ரெண்டுங்கிற எண்ணிக்கையில் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுற பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை வந்து தேவைப்படுது. இது வெள்ளை சர்க்கரையாக இருக்கிறது சிறப்பு. ஏன்னா இந்த சர்க்கரை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இன்றைய நாளுக்குண்டான சுக்கிர பகவானுக்கு உரிய ஒரு பொருளாக பார்க்கப்படுது. மேலும் சுக்கிரனுக்கு உரிய நிறம்னு பார்க்கும்போது வெள்ளை. அதனால தான் நான் உங்களை வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை வந்து எடுத்துக்க சொல்கிறேன். அதனால நாட்டு சர்க்கரையெல்லாம் இருந்தால் நீங்கள் இதுக்கு பயன்படுத்த வேண்டாம். இப்போ தேவையான பொருட்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. அடுத்ததாக இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்தோன்னையுமே கூட நீங்கள் வந்துட்டு செய்ய ஆரம்பிக்கலாம். இருந்தாலும் இன்னைக்கு நைட்டு எட்டு டு ஒன்பது மணி அப்படிங்கும்போது நமக்கு சுக்கிரஹோரை வந்து இருக்குது. எப்போதுமே வெள்ளிக்கிழமை நாளில் சுக்கிரஹோரை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதீத சக்தி கொண்ட ஒரு நேரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஒருவேளை அந்த நேரம் நீங்கள் மறந்துடுவீங்க அல்ல வீட்டிலேயே இருக்க மாட்டீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ பார்த்து உன்னியுமே கூட இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சுருங்க. மேலும் இது சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் பூஜை அறையில் ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு மகாலட்சுமி தாயாரையும் முருகப்பெருமானையும் சுக்கிர பகவானையும் வேண்டிக்கிட்டு நல்ல ஒரு அதிரடியான பணவரவு ஏற்படணும்னு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க, வீட்டில் அசைவம் செஞ்சிட்டோம் சாப்பிட்டுட்டோம்னு நினைக்கிறவங்க மனதுக்குள்ளாரையே இந்த தெய்வங்களை வேண்டிக்கோங்க. ஹாலில் உட்காந்து இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. சரி, இப்போ தேவையான பொருள் என்ன? ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையும் ரெண்டு ஏலக்காயும் எடுத்துக்க சொல்லிட்டேன் இல்லையா? இப்போ இந்த ஏலக்காயில் நம்ம ஒரு நம்பர் வந்து எழுத போகிறோம். அது எழுதுவதற்கு நம்மளுக்கு ரெட் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. ரெட் கலர் இல்லைங்கும் போது நீங்கள் க்ரீன் கலர் வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த ரெண்டு கலரை தவிர வேறு எந்த கலரையும் நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாம். இப்போ நான் சொன்ன பொருட்களை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. உங்களுடைய ஹாலாக இருக்கலாம், பெட்ரூமாக இருக்கலாம், பால்கனியாக இருக்கலாம். மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மூச்சு நல்லா ஆழமாக இழுத்து விடுங்க. மனசில் தேவையில்லாத எந்த ஒரு கஷ்டங்களையும் கவலைகளையும் போட்டு குழப்பிக்காமல் நிம்மதியாக இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. இப்போ இதில் ஒரு ஏலக்காய் வந்து எடுத்துக்கோங்க.
இந்த ஏலக்காயில் அதிரடியான பணவரவை ஈர்த்து தரக்கூடிய, உடனடி பண தேவைக்கு உதவி பண்ணக்கூடிய ஃபைவ் டூ ஜீரோ அப்படிங்கிற ஏஞ்சல் நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இந்த ஏஞ்சல் நம்பர் இன்றைக்கி ஏன் நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது குறித்து நேற்றைய பதிவிலேயே சொல்லிட்டேன். இருந்தாலும் அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்காக சொல்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு மார்கழி மாதத்தின் ஐந்தாம் தேதி, டிசம்பர் மாதத்தின் இருபதாம் தேதி. இப்போ இதனுடைய சேர்க்கை பார்க்கும்போது ஃபைவ் டூ ஜீரோ அப்படிங்கிற நம்பர் வந்து நமக்கு கிடைக்கிது. அதனால் நம்ம இதை வந்து எழுதிக்கிறோம். அடுத்து இன்னொரு ஏலக்காய் இருக்கு இல்லையா, இதில் வந்துட்டு நீங்கள் five two eight H H போட்டு இசட் போட்டுக்கோங்க. இந்த சேர்க்கையும் இங்கே எப்படி வருதுன்னு அந்த பதிவில் சொல்லியிருக்கேன். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். இன்றைக்கி மார்கழி மாதத்தின் ஐந்தாம் தேதி, அடுத்து டிசம்பர் மாதத்தின் இருபதாம் தேதி. இதில் வர ரெண்டையும் ஜீரோவையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டூங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். அடுத்து இந்த வருடமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம். இதனுடைய கூட்டுத்தொகை எட்டு அப்படின்னு வந்து கிடைக்குது. அப்போ ஃபைவ் டூ எயிட் அப்படின்னு வந்து கிடைக்குது. இது பார்த்திங்கன்னா பணவரவுக்கு மட்டும் கிடையாது, நம்மளுடைய எப்பேற்பட்ட கோரிக்கையாக இருந்தாலும் நிறைவேற்றி தரக்கூடிய சக்தி இந்த ஃபைவ் டூ எயிட் ஹெட்ஸுக்கு வந்து உண்டு. இப்போ ரெண்டு ஏலக்காயிலையும் இந்த ரெண்டு நம்பரையும் நம்ம எழுதிக்கிட்டோம். இப்போது உங்களுடைய உள்ளங்கையில் இந்த ரெண்டு ஏலக்காயும் வந்து வச்சுக்கோங்க. இடது கையில் வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கிட்டு உங்களை தேடி பணம் வர மாதிரியும், உங்களுடைய வீட்டில் பர்ஸில் பீரோலெல்லாம் பணம் நிரம்பி வழியிற மாதிரியும், பேங்க்கில் உங்கள் பேரில் நிறைய பணம் வந்து டெபாசிட் ஆகிற மாதிரியும் நீங்கள் அப்படியே வந்து கற்பனை பண்ணுங்கள். இல்லைன்னா I have lots of money அப்படின்னு வந்துட்டு சொல்லுங்கள். நான் பணத்தை காந்தம் போல் ஈர்க்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லுங்கள். நான் என்னிடம் பணம் தேவைக்கு அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லுங்கள். இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு ஒரு நிமிடம் கற்பனையும் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்ததாக நான் சர்க்கரை ஒரு ஸ்பூன் எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, இந்த சர்க்கரையை வந்துட்டு ஒரு தட்டில் வந்து வச்சுக்கோங்க. இப்போ தட்டில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையை போட்டுட்டு அந்த சர்க்கரை மேலே இந்த ரெண்டு ஏலக்காயும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை அப்படியே பத்திரமா ஒரு பத்து நிமிஷம் வந்து பூஜை அறையில் பூஜை செய்யணும்னு நினைக்கிறவங்க அங்கே வச்சுருங்க. இல்லைன்னா வடகிழக்கு மூலையில் வந்து வைங்க, நார்த் ஈஸ்ட் கார்னரில் வந்து வைங்க. ஒரு பத்து நிமிஷம் அப்படி வந்து வைங்க. பத்து நிமிஷம் கழித்து இந்த எட்டு டு ஒன்பது அப்படிங்கிற டைமுக்குள்ளாரையே இந்த ஏலக்காயை நீங்கள் எடுத்து உங்கள் வீட்டில் சர்க்கரை போட்டு வச்சுருக்கீங்க இல்லையா டப்பா, அந்த டப்பாக்குள்ளே நல்லா ஆழமாக தோண்டி உள்ளே வந்து புதைச்ச மாதிரி வச்சுருங்க. நம்ம இந்த ஒரு ஸ்பூன் எடுத்து தட்டில் போட்டு வச்சுருக்கோம்ல இந்த சர்க்கரை, இதை வந்துட்டு நீங்கள் தானமாக எறும்புக்கு வந்து போட்டுருங்க. அதாவது மண்பாங்கான இடம் எங்கே இருக்கோ அங்கே வந்துட்டு நீங்கள் இந்த சர்க்கரையை வந்துட்டு கொடுத்துருங்க. சுக்கிர பகவானுக்கு உரிய நாளில் அவருக்கு உரிய ஹோரை டைமில் அவருக்கு பிரியமான பொருளை, அதுவும் எறும்புக்கு நம்ம இப்படி தானம் கொடுத்தோம் அப்படிங்கும்போது அவருடைய பரிபூர்ண அனுகிரகம் வந்து நமக்கு கிடைக்கும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி தானம் கொடுக்குறோம். இந்த சர்க்கரையில் போட்ட ஏலக்காய் எப்போ மாற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இதை மாற்றணும்னு அவசியமே இல்லை. ஆறு மாதம் வரைக்கும் இது அப்படியே இருக்கட்டும். ஆறு மாதத்துக்கு அப்புறம் இந்த ஏலக்காயினுடைய நறுமணம் வந்து குறைஞ்சிரும். அதன் பிறகு நீங்கள் இதை தூக்கி கால்படாத இடத்துல போட்டுருங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான அதே சமயத்தில் அதிகப்படியான பணவரவை ஈர்த்து தரக்கூடிய இந்த பரிகாரத்தை இன்றைய நாளில் எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.